ஒரு அழகான கிராமத்துல சோனா தன் கணவர் ராகுலோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தா. சோனா ஒன்பது மாசம் கர்ப்பமா இருந்தா.
ராகுல், இங்க பாருங்க, நம்ம குழந்தை உதைக்கிறான்.
ஆமா சோனா, குழந்தை உதைக்கிறான். இன்னும் கொஞ்ச நாள் அவன் நம்ம கூட இருப்பான்ல.
ஆமா ராகுல், அந்த நாளுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன்.
ஒரு நாள் அந்த கிராமத்துல பெரிய மழை பெஞ்சுது.
ராகுல், இன்னைக்கு மழை பெய்யுது ராகுல், நீங்க வெளியே போகாதீங்க, வீட்டிலேயே இருங்க.
சரி சோனா, நான் இன்னைக்கு வீட்லயே இருக்கேன்.
தொடர்ந்து மூணு நாளா அந்த ஊர்ல மழை பெஞ்சுது. மழையோட சேர்த்து புயலும் வந்துச்சு. யாராலையும் வெளியே போகவே முடியல. ஊர்ல இருந்த எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தாங்க
என்னாச்சு ராகுல், நம்ம ஊர்ல இவ்வளோ மழை பெய்யுது?
சோனா, நம்ம மாவட்டத்துக்கு புயல் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல கனமழை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் சோனா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. யாரையும் வெளியே வரக்கூடாதுன்னு கூட சொல்லியிருக்காங்க
அப்படின்னு ராகுல் சோனா கிட்ட சொன்னான். மூணு நாளா யாருமே வெளியே வரல. எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்க. மழை ரொம்ப வேகமா பெஞ்சிக்கிட்டே இருந்தது. நிறைய இடத்துல தண்ணி தேங்கி நின்னுச்சு. மரம் கூட காத்து வேகமா வீசினதுனால கீழே விழுந்துருச்சு. அந்த நேரத்துல சோனாவுக்கு பிரசவ வலி வந்துச்சு. அவ வலியில கத்த ஆரம்பிச்சா.
ஐயோ அம்மா, வயிறு ரொம்ப வலிக்குதே. ஆ ராகுல், எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குது, என்னால் வலியை தாங்க முடியல ராகுல்.
சோனாவால வலி தாங்க முடியல. அதனால அவ அழ ஆரம்பிச்சிட்டா. உடனே ராகுல் ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணான்.
கொஞ்சம் பொறுத்துக்க சோனா, நான் உடனே ஆம்புலன்ஸுக்கு கால் பண்றேன். ஹலோ ஆம்புலன்ஸ், என் மனைவிக்கு பிரசவ வலி வந்துருச்சு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. கொஞ்சம் வழியை பொறுத்துக்க சோனா, ஆம்புலன்ஸ் இப்போ வந்துடும்.
ம் சரிங்க, எனக்கு ரொம்ப வலிக்குதுங்க.
சோனாவும் ராகுலும் ஆம்புலன்ஸுக்காக காத்துட்டு இருந்தாங்க. சோனாவால வலியை தாங்க முடியல. அவ அழுதுகிட்டே இருந்தா. ராகுல் திரும்பவும் ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு கால் பண்ணான். அவர் என்ன சொன்னாருன்னா,
ஹலோ ஆம்புலன்ஸ், நீங்க எங்க இருக்கீங்க? ஹலோ சார், இங்க வழியில மரம் விழுந்துச்சு சார். அதனால ஆம்புலன்ஸால உங்க வீட்டுக்கிட்ட வர முடியல. என்னது, வழியில மரம் விழுந்துருச்சா? ஆமா சார், அதனால நீங்க மீட்பு பணிக்குழுக்கு ஃபோன் பண்ணுங்க. அவங்க உங்களுக்காக போட் அனுப்புவாங்க சார்.
மழை பெஞ்சு மரம் விழுந்ததால ஆம்புலன்ஸால சோனா வீட்டுக்கிட்ட வர முடியல. இதை கேட்டதும் சோனாவும் ராகுலும் ரொம்ப பயந்துட்டாங்க. ராகுல் மழை மீட்பு பணிக்குழுக்கு கால் பண்ணாரு.
ஐயோ, யாருமே ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்களே. திரும்பவும் ஒரு வாட்டி போட்டு பார்ப்போம்.
ராகுல் திரும்பவும் ஒரு வாட்டி கால் பண்ணி பார்த்தான்.
ஹலோ, மீட்பு குழுவா? எங்க வீட்டை சுத்தி ஒரே தண்ணியா இருக்குங்க. என் மனைவி வேற பிரசவ வலியில துடிக்கிறாங்க. எங்களை உடனே காப்பாத்த வாங்க. ஆம்புலன்ஸால இந்த ஏரியால வர முடியலங்க, சீக்கிரம் வாங்க.
உடனே வரோங்க, நீங்க சொன்ன இடத்துக்கு பக்கத்துல தான் நாங்க இருக்கிறோம்.
உடனே வரோன்னு சொன்ன மீட்பு குழு ஒரு போட்டை எடுத்துட்டு ராகுல் வீட்டுக்கிட்ட வந்தாங்க. ராகுலும் மீட்பு குழுவும் சேர்ந்து சோனாவை தூக்கிட்டு போய் போட்டில் வச்சாங்க. கொட்டுற மழையில் பிரசவ வலியோட சோனா ரெண்டு கிலோமீட்டர் போட்லேயே போனான். ஒரு வழியாக மெயின் ரோட்டுக்கு வந்தாங்க. அங்கே ஆம்புலன்ஸ் இருந்துச்சு. உடனே சோனாவை ஆம்புலன்ஸில் ஏற்றுனாங்க. அவ கணவர் ராகுல் அவ கூடயே போனாங்க. ஆம்புலன்ஸில் ஏறி ஹாஸ்பிட்டலுக்கு கொஞ்சம் தூரம் போகிறதுக்குள்ளேயே அங்கே ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. ஹாஸ்பிட்டல் போகிற வழியில் ஒரு பெரிய மரம் விழுந்து கிடந்துச்சு. அதை பார்த்த ராகுல்,
ஐயோ, என்ன இது? வழியில எவ்வளவு பெரிய மரம் கிடக்குதே, நான் எப்படி சோனாவை ஹாஸ்பிட்டல் கூட்டு போக போறேன்?
அந்த நேரத்தில் ஆம்புலன்ஸ் டிரைவர் ராகுலுக்கு உதவி பண்ணார். ராகுலும் டிரைவரும் சேர்ந்து அந்த மரத்தை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனால் அவங்களால அந்த மரத்தை அங்கேருந்து எடுக்க முடியலை. உடனே ராகுல் பக்கத்தில் இருந்தவங்க கிட்ட உதவி கேட்டான்.
சார், என் மனைவி பிரசவ வலியால ஆம்புலன்ஸ்ல துடிச்சிட்டு இருக்காங்க. ஆம்புலன்ஸ் போற வழியில மரம் விழுந்து கிடக்கு சார், நீங்க வந்து கொஞ்சம் உதவி பண்றீங்களா?
அப்படின்னு ராகுல் நிறைய பேர்கிட்ட உதவி கேட்டான். எல்லாரும் அவனுக்காக உதவி செய்ய வந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து ரோட்டில் கிடந்த அந்த மரத்தை தூக்கி ஓரமாக போட்டாங்க. உடனே ராகுல் உதவி பண்ண எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு ஆம்புலன்ஸில் ஏறி சோனாவை கூப்பிட்டுட்டு வேகமாக ஹாஸ்பிட்டல் போனான். ஹாஸ்பிட்டல் வந்ததும் சோனாவை டெலிவரி வார்டில் அட்மிட் பண்ணாங்க. சோனாவுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. ராகுல் குழந்தைய பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சோனாவும் ராகுலும் குழந்தையோட வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்ந்தாங்க.